வணக்கம் மக்களே, நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ayyanarthunai தான். நம்ம நிலா வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலேருந்து கிளம்புறதுக்காக ரெடி ஆகிட்ருக்காங்க. நம்ம சோழன் வந்து எவ்வளவோ சொல்லி பார்க்குறாங்க, ஆனால் அவர் அவங்க வந்து கேட்குற மாதிரியே இல்லை. ஏன்னா சோழன் சொன்ன பொய்யில் வந்து நிலாவே ரொம்பவே வந்து ஹர்ட் ஆயிடுறாங்க. அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. அதனால நம்ம இதுக்கு மேலே இந்த வீட்டில் இருக்கிறது சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்புறதுக்காக ஒரு வீட்டுக்கு போய் டோக்கன் அட்வான்ஸ்லாம் கொடுத்துட்டு வந்துடுறாங்க. அந்த வீடு எங்கே இருக்குதுன்னு தேடி கண்டு போய் நம்ம க கண்டுபிடிச்சி நம்ம சோழன் போயிட்டு இந்த மாதிரி எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் ஆயிரம் பிரச்சனை இருக்கும், நீங்கள் வீடு தர வேலைலாம் வச்சுக்காதீங்க, அப்புறம் தேவையில்லாமல் எங்கள் பிரச்சனையில் நீங்கள் வந்து மாட்டிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு வந்துடுறாரு. அந்த ஹவுஸ் ஓனர் உடனே பயந்துடுறாரு. உடனே அப்புறமா வந்து அடுத்த நாள் காலையில் வந்து நிலா வந்து சேரன் கிட்ட போயிட்டு, அண்ணா நான் இந்த மாதிரி கிளம்புறேண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே நம்ம பல்லவன் காலேஜ் கிளம்புறாங்க. காலை கிளம்பும்போது அண்ணி நான் வரும்போது உங்களுக்கு நான் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வரேன், முன்னாடிலாம் காலேஜ் போகவே பிடிக்காது, காலேஜில் தான் இருக்க பிடிக்கும், வீட்டுக்கு வரவே பிடிக்காது, இப்போலாம் எனக்கு காலேஜ் போகவே பிடிக்கல அண்ணி, உங்களுக்கு அவங்களால தான் நிறைய விஷயம் மாறிடுச்சு அண்ணி, ரொம்ப thanks அண்ணி அப்படின்னு பேசிட்டு ரொம்ப சென்டிமெண்ட்டாக பேசிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க நம்ம பல்லவன் வந்து. அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா சரி ஓகே நான் கிளம்புறேன்னா நீங்கள் பல்லவன் கிட்ட சொல்லிவிடுங்க, அவன் புரிஞ்சுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலா வீட்டிலேருந்து கிளம்புறாங்க. நம்ம சோழன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட கண்டுக்கவே இல்லை. ஏன்னா அவருக்கு தான் தெரியும்ல எப்படியும் வந்து அந்த வீட்டில் வந்து நிலாவை சேர்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இவர் வந்து ரொம்ப ஜாலியாக வந்து நிலாவை கூட்டிகிட்டு போயிட்டுருக்காரு. நிலாவுக்கு ஒரே டவுட்டு, என்ன இவர் எதுவுமே சொல்லவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நிலா வந்து அந்த வீட்டுக்கு போ வீட்டில் கொண்டு போய் சோ சோழனை விட்டு வெளில வெயிட் பண்ணிகிட்ருப்பாரு. அந்த ஹவுஸ் ஓனர் வந்து இல்லைப்பா உங்களுக்குலாம் வீடு தர முடியாது, தனியாக இருக்க ஒரு பொண்ணுக்குலாம் எப்படி வீடு தர்றது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோடனே நம்ம நிலா ரொம்ப சோகமாக சோ சோகமாக நடந்து வந்துகிட்டே இருப்பாங்க. சோழன் கிட்ட வந்து எனக்கு உங்கள் மேலே தான் சந்தேகமாக இருக்குது, நீங்கள் தான் ஏதோ பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.